ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இயேசுவே, உம்முடைய பரிசுத்த இரத்தத்தால் எங்களை கழுவும், எங்களை பரிசுத்தப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமம் இதே என்ற பாடலை நாம் பாடுவோம். இயேசு கிறிஸ்துவின் நாமம் இதே, இனிமையாமே இன்பமதுவே, ஏழைக்கு மாறுதலே. இனிமையாமே இன்பமதுவே, ஏழைக்கு மாறுதலே. இயேசு கிறிஸ்துவின் நாமமிதே, நாமம் அதிசயமே, தேவதாசரின் புகலிடமே. நாமம் அதிசயமே, தேவதாசரின் புகலிடமே. நானிலந்தனிலே யாவரும் வணங்கிடவே, நானிலந்தனிலே யாவரும் வணங்கிடவே. நாதனேசுவின் நாமம் அதையே நன்றியுடன் புகழ்வோம். நாதனேசுவின் நாமம் அதையே நன்றியுடன் புகழ்வோம். இயேசு கிறிஸ்துவின் நாமமிதே, சாவுக்கேதுவான கொடும் நஞ்சை பருகிடினும், சாவுக்கேதுவான கொடும் நஞ்சை பருகிடினும், சேதப்படுத்தாதே காக்க வல்லதுவே, சேதப்படுத்தாதே காக்க வல்லதுவே. நாதன் ஈந்த தைலம் எனவே நமக்காய் ஊற்றுண்டதே. நாதன் ஈந்த தைலம் எனவே நமக்காய் ஊற்றுண்டதே. இயேசு கிறிஸ்துவின் நாமமிதே. ஏசாயா இருபத்தி ஆறாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். Let's turn our Bibles to Isaiah chapter twenty-six and verse twelve. கர்த்தாவே, எங்களுக்கு சமாதானத்தை கட்டளையிடுவீர், எங்கள் கிரியைகளையெல்லாம் எங்களுக்காக நடத்தி வருகிறவர் நீரே.
கர்த்தாவே, எங்களுக்கு சமாதானத்தை கட்டளையிடுவீர், எங்கள் கிரியைகளை எல்லாம் எங்களுக்காக நடத்தி வருகிறவர் நீரே. இங்கே பார்க்கிறோம், தேவன் நமக்கு சமாதானத்தை கட்டளையிடுகிற தேவனாய் இருக்கிறார். சங்கீதம் இருபத்தி ஒன்பது பதினொன்றிலும் நம்ம வாசிக்கிறோம். We read in Psalm twenty-nine and verse eleven. கர்த்தர் தமது ஜனத்திற்கு பெலன் கொடுப்பார், கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். Hallelujah. The Lord shall give strength to his people. He will command peace and bless them. கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். நம்முடைய தேவன் சமாதானத்தின் தேவனாக இருக்கிறார். ரோமர் பதினாறு பதிமூன்று பதினாறு இருபது, ரோமன் சிக்ஸ்டீன் டுவெண்ட்டி. சமாதானத்தின் தேவன் சீக்கிரமாய் சாத்தானை உங்கள் கால்களின் கீழே நசுக்கி போடுவார். The God of peace shall tread the Satan under your feet shortly. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை உங்களுடனே கூட இருப்பதாக. ஆமேன். இந்த வசனத்திற்கு முன்பும் பின்பும், அதாவது பன்னிரெண்டாவது வசனத்தை நாம் வாசித்தோம், பதினொன்று பதிமூன்றும் நம்ம பார்க்கலாம். கர்த்தாவே, உமது கை ஓங்கி இருக்கிறது, அவர்கள் அதை காணாதிருக்கிறார்கள். ஆனாலும் உமது ஜனத்துக்காக நீர் கொண்ட வைராக்கியத்தை கண்டு வெட்கப்படுவார்கள். அக்கினி உம்முடைய சத்துருக்களை பட்சிக்கும். பதிமூன்றாவது வசனம், எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை அல்லாமல் வேறே ஆண்டவன்மார் எங்களை ஆண்டார்கள். இனி உம்மை மாத்திரம் சார்ந்து உம்முடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துவோம். நாம் செய்ய வேண்டியது கர்த்தரை மாத்திரம் நாம் சார்ந்து கொள்ள அழைக்கப்பட்டிருக்கிறோம். முன்பு நம்முடைய வாழ்க்கை எப்படி இருந்தது என்றால், உம்மை அல்லாமல் வேறே ஆண்டவன்மார் எங்களை ஆண்டார்கள். இனி உம்மை மாத்திரம் சார்ந்து உம்முடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துவோம். அப்படி நாம் ஆண்டவரை மாத்திரம் சார்ந்து இருக்கும் பொழுது அவருடைய கை நமக்காக ஓங்கிய புலத்து புயத்தோடு தேவன் நமக்காக கிரியை செய்கிறவராக இருக்கிறார். கர்த்தாவே, உமது கை ஓங்கி இருக்கிறது, உமது ஜனத்துக்காக நீர் கொண்ட வைராக்கியத்தை கண்டு வெட்கப்படுவார்கள். அக்கினி உம்முடைய சத்துருக்களை பட்சிக்கும் என்று நாம் வாசிக்கிறோம். அப்படி தேவன் செய்து நமக்கு சமாதானத்தை தருகிறவராக இருக்கிறார். எங்கள் கிரியைகளை எல்லாம் எங்களுக்காக நடத்தி வருகிறவர் நீரே. ஹல்லேலூயா. கர்த்தரிடத்தில் நாம் ஒப்பு கொடுப்போம். சமாதானத்தின் தேவன் சத்துருவை நம்முடைய பாதங்களின் கீழே தாழ்த்த தேவன் வல்லவராக இருக்கிறார். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே அப்பா, உம்மை அல்லாமல் வேறே ஆண்டவன்மார் எங்களை ஆண்டார்கள். இப்பொழுது கர்த்தாவே, இனி உம்மை மாத்திரம் சார்ந்து ஆண்டவரே உம்முடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துவோம் என்ற வார்த்தையின்படி கர்த்தாவே, நாங்கள் இன்னும் அதிகமாக உம்மை நாங்கள் சார்ந்து கொள்ள ஆண்டவரே ஸ்தோத்திரம். Help us to depend on you, Lord, wholly. Thank you, Lord. ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் அப்பா. எங்களுக்கு அந்த கிருபைகளை தந்து வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day. God bless you.